Hello friends, welcome to my channel. இப்போ இந்த கூடை பின்னுறது தான் காமிக்க போகிறேன். இந்த பெரிய கூடை ஒன்று ஆரம்பிப்பேன்னு சொன்னேன்ல, அது இந்த ரெண்டு கலரும் வச்சு போடுவோன்னு. அது கொஞ்சம் அந்த ஒயர் கொஞ்சம் பழசு ஒன்று இருக்குது, அதனால் இதை ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். அடி ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்கள். பாருங்க, 65 சங்கிலி போட்டிருக்கேன். 65 சங்கிலி நீளம். இப்போ அகலம் வந்து அந்த பெரிய கூடைக்கு தகுந்த மாதிரி போடணும். ஆரம்பிக்கிறப்ப எடுக்க மறந்தாச்சு, இந்த காமிக்கிறவங்களுக்கு. இது நல்லா பெரிய கூடை, ஏதாவது மார்க்கெட்டுக்கு நிறைய காய்கறிகள் வாங்க போகிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது இன்னும் அகலம் போட்டு இன்னும் ஒரு 2 லைன் போட்டு கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோவுக்கு என்ன டிசைன் போடலாங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாத்து டிசைன் போடுறதா இல்லை சும்மா டைமண்ட் இது மாதிரி போடுறதா?
அப்படியே கலர் மாற்றி மாற்றி போடணும். இந்த லைன் முடிய போகுது பாருங்கள். முடிஞ்சிட்டு இந்த அடுத்த கலரு எப்படி இது பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பாருங்க, இந்த அதை விட்டுட்டு இந்த ப்ளூவை எடுத்துட்டு இதில் இது பண்ணணும். அப்படியே திருப்பிக்க வேண்டியதுதான். இந்த ஒயரை அப்படி சேர்த்து உள்ள இது பண்ணணும். அதை டைட்டாக இழுத்துக்கணும்.
அப்படியே மாற்றி மாற்றி பின்னணும். இப்போ அந்த அடி ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடி ஃபுல்லாக போட்டு முடித்தோன்னே காமிக்கிறேன் உங்களுக்கு.